வணக்கம். இந்த நண்டு கொழுத்தா வலையில் நிற்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த கேஸும். அதாவது அந்தோணி மாதா இவங்க வந்து சப் இன்ஸ்பெக்டர், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பேட்சை பேட்சில் டைரக்ட் எஸ்ஐயாக வந்தவங்க. இவங்க வந்து விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு வந்து கல்யாணமாகி இருபது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் திருமணமாகியிருக்கு. திருமணமாகி பத்து வயசுல எட்டு வயசுல ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. ஒரு கணவர் பேர் வந்து யோவான். இவங்க என்ன பண்ணுறாங்க, அம்பத்தூர் கிருஷ்ணாபுரத்தில் வசிக்கிறாங்க. இந்த அம்மா ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, பத்து வயசுல எட்டு வயசுல ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. இதுக்கிடையில் இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கும் கணவருக்கும் மனக்கசப்பு வந்து பிரிஞ்சு போகிறாங்க. பிரிஞ்சு போகிறது மட்டும் இல்லை, டைவர்ஸும் ஆகிட்டாங்க. டைவர்ஸும் பண்ணிக்கிறாங்க. டைவர்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு பிள்ளைங்களோட இவங்க தனியாக வந்து வசிக்கிறாங்க. இப்போ அம்பத்தூரில் சட்டம் ஒழுங்கு உதவி ஆய்வாளராக பணிபுரிந்தவர்கள். திடீர்னு என்ன ஆகிப்போச்சு, இந்த அம்மா தூக்கு மாட்டின்னு இறந்துட்டாங்க. என்னடா தூக்கு மாட்டின்னு ஏன் இறந்தாங்க அப்படின்னு நம்ம பின்னணியை பார்க்கின்ற பொழுது, அவங்க மீஞ்சூரில் ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருக்காங்க. மீஞ்சூரில் எஸ்ஐயாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து ரஞ்சித்னு ஒருத்தர் ஒர்க் பண்ணியிருக்காரு. இவங்க ஏற்கனவே ஒரே பேட்சாக என்னன்னு தெரியல, ஆனால் ரெண்டு பேரும் அங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ரஞ்சித்தும் இவங்க அந்தோணி மாதாவும் அந்த ஸ்டேஷனில் பழகி இருக்கிறாங்க, நண்பராக பழகி அப்புறம் அது கணவன் மனைவியாக வாழுறாங்க. நம்ம வர சொல்கிற விஷயம் எல்லாம் இப்படி தான் இருக்குது, நாதாரி பசங்க பண்ணுற வேலை. இவங்க என்ன பண்ணுறாங்க, கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மா ட்ரான்ஸ்ஃபர் ஆகி அம்பத்தூர் வராங்க போல இருக்கு. அம்பத்தூரில் இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் வெளியே போகிறாங்க வராங்க. உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு இவங்க ரெண்டு பேரும் பொண்டாட்டி புருஷனாக இருக்கிறாங்கன்னு. ஆனால் அந்த ரஞ்சித்துக்கும் கல்யாணமானவர் அவரும். ஆனால் இவங்களாவது விவாகரத்து பெற்றவங்க, அவர் விவாகரத்து பெறலை. இவங்க ரெண்டு பேரும் பழக்கத்தில் தான் ரஞ்சித்துடைய ப்ரெஷரில் ப்ரெஷரில் தான் வந்து அந்தோணி மாதா வந்து தன கணவரை விவாகரத்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் சொல்கிறாங்க. எல்லாம் சொல்லப்படுகிறது, நம்ம நேராக பார்க்கல. ம் அதன் பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, அந்த அம்மா தூக்கு மாட்டின்னு இறந்துட்டு ஏன் இறக்குறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் இவங்க என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய வீட்டில் இருந்து அவர் ரஞ்சித்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க நைட்டு.
ஃபோன் பண்ணி வீடியோ காலில் பேசுகிறாங்க. பேசும்போது நீ கிளம்பி வாங்க, உன்னை நான் பார்க்கணுங்க வா அப்படின்னு இருக்காங்க. இல்லை பார் அதெல்லாம் வர முடியாது, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு பேசிட்டு பேசினே இருக்கார். வர முடியாது, நீ வரல அப்படின்னா நான் தூக்க மாட்டிப்பேன், சூசைட் பண்ணிப்பேன் அப்படின்னு இருக்காங்க. அதெல்லாம் நான் என்னால் வர முடியாது, டைம் இல்லைம்மா எனக்கு அப்படின்னு வீடியோ காலை கட் பண்ணிட்டார். அதன் பிறகு ஒரு பத்து நிமிஷம் கழித்து மறுபடியும் பேசுகிறார் ரஞ்சித் அவங்க செல்ஃபோனுக்கு. பேசினா பெல் அடிக்குது, எடுக்கலை, ரெஸ்பான்ஸ் இல்லை. என்னடா ரெஸ்பான்ஸ் இல்லையே சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் பண்ணுறாரு, இல்லை. உடனே அம்பத்தூர் போலீஸ் ஸ்டேஷன் இவங்களுக்கு வேண்டியவங்க இருப்பாங்க இல்லையா, உடனே ஃபோன் பண்ணி சொல்கிறார், இந்த மாதிரி அந்தோணி மாதாவுக்கு ஃபோன் பண்ணேன், இந்த மாதிரி ஆச்சு, அப்புறம் பார்த்தா கட் பண்ணிட்டேன், மறுபடியும் ஃபோன் பண்ணால் ரிங் ஆகுது, ரெஸ்பான்ஸ் இல்லை, என்னன்னு பாருங்கள். உடனே பதறி கட்டின்னு அம்பத்தூர் போலீஸ் எல்லாம் கிருஷ்ணாபுரத்துக்கு போகுது. அதாவது அந்தோணி மாதா இருந்த வீட்டில் போனால் உள்பக்கம் தாழ் போட்டு தாப்பால் போட்டிருக்கு. கதவை தட்டுறாங்க தட்டுறாங்க, யாரும் திறக்கலை. உடனே போலீஸ் என்ன பண்ணுறாங்க, கதவை இடித்து உடைச்சிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனால் அந்தோணி மாதா தூக்கில் தொங்கின்னு இருக்காங்க. தூக்கில் தொங்கின்னு இருக்காங்க. என்னடா இது இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லிட்டு பாடி இறக்குறாங்க கீழே. அது அப்போயே இறந்து போச்சு, போலீஸுக்கு தெரியும். உடனே கேஎம்சி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, அங்கே ஒன்றும் நடக்கலை, முடிஞ்சு போச்சு. உடனே போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சாச்சு, மார்ச்சூரில் பாடியை வச்சாச்சு. முடிஞ்சு போச்சுங்களா? இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அவங்க சொந்தக்காரங்களாம் வந்து, அதாவது ஒரு காணொலி வாயிலாக அவங்க தங்கச்சி சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்கள் அக்கா த இறந்து போனதுக்கு க க தற்கொலைன்னு போட்டிருக்காங்க போலீஸு, அது தற்கொலை கிடையாது, கொலை தான், முகத்தில் நெஞ்செல்லாம் அடி இருக்குது அப்படி இப்படின்னா அந்த மாதிரி பேட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்க, சாதாரணமாகவே அந்த ஐபிஎஸில் ஒன் செவன்ட்டி ஃபோர் போடுவாங்க, இப்போ பிஎன்எஸில் வந்து ஒன் not eight போட்டிருக்காங்க, சந்தேகத்துக்குரிய மரணம். இதெல்லாம் வந்து சந்தேகத்துக்குரிய மரணம் தான் போட முடியும், கொலை வழக்குனா பதிவு பண்ண முடியாது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்த பிறகு தான் சொல்ல முடியும். சந்தேகத்துக்குரிய மரணம்னு சொல்லிட்டு நம்ம ப்ரெஸ் ரிலீஸ்லாம் கொடுத்துருவாங்க போலீஸ், அது எப்பவும் உள்ளது தான். எப்படி இவங்க தற்கொலைன்னு சொல்லலாம் அப்படி இப்படின்னா அந்த அம்மா பேட்டி கொடுத்துருக்கு, அந்த அந்தோணி மாதாவுடைய தங்கச்சி. அதெல்லாம் நடைமுறையில் சாத்தியப்படாது. தாப்பால் உள்ளே போட்டிருக்காங்க அவங்க, எப்படி கொலை நடந்திருக்கும்? அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, அவங்களே சொல்கிறாங்க, இந்த மாதிரி பிள்ளைங்கள்லாம் இருக்கும்போது எப்படி உங்க தற்கொலை பண்ணிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் மறுபடியும் அதே அந்த அம்மா மரியா என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து தான் குழந்தைங்களை தட்டி எழுப்பணும் அப்படின்றாங்க. இதுவே முன்னுக்கு பின் முரணாக இருக்குது. அந்த பிள்ளைங்க தூங்கின்னு தான் இருந்திருக்கு. அப்போ இந்த அம்மா தூக்க மாட்டேங்கும் போதும் கவனிக்கல போல இருக்குது, போலீஸ் வந்து தட்டி எழுப்பும் போதும் கதவு தட்டும் போதும் தெரி தெரிஞ்சிருக்கல போல இருக்குது. ஏன்னா அந்த அம்மா சொல்கிற வாக்குமூலத்தில் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் எல்லோரும் அவங்க அப்பா அம்மாலாம் வந்து பாடி இது பண்ணியாச்சு, சந்தேகமாக இருக்குன்னு கம்ப்ளைண்ட்டும் கொடுத்தாச்சு. இப்போ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்தால் தான் எதையும் செய்ய முடியும். இதுக்கிடையில் அந்த ரஞ்சித் அப்படிங்கிற எஸ்ஐயை ஆவடி கமிஷனர் சங்கர் சஸ்பெண்ட் பண்ணிட்டார். சஸ்பெண்ட் பண்ணிட்டார். அநேகமாக அவர் மேலே அதாவது என்ன போட்டிருக்காங்கன்னா, தற்கொலைக்கு தூண்டியதாக வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. கொலை வழக்குன்னு போட முடியாது இல்லையா, தற்கொலைக்கு தூண்டியதாக வழக்கு போட்டிருக்காங்க. அந்த பிஎன்எஸ் ஒன் not eight என்னன்னு எனக்கு தெரியல, நான் பார்த்தா தான் தெரியும். அது வந்து சஸ்பிஷியஸ் டெத்தா இல்லை அபன் அது தற்கொலைக்கு தூண்டியதற்கான வழக்கான்னு தெரியல, அது பார்க்கணும் நம்ம. இப்படி வழக்கு வழக்கு பதிவு செஞ்சு முடிச்சிட்டாங்க. இப்போ அவர் வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்களா என்ன நமக்கு தெரியல. ஆனால் இந்த மாதிரி எஸ்ஐ அடுத்தவங்களும் அறிவுரை சொல்கிறவங்க இந்த மாதிரி ஒரு கள்ள தொடர்பு வச்சுக்கலாமா? சரி, அந்த ஆள் தான் யோவான் அறிவானவா அந்த ஆளுக்கு விவாகரத்தானவன ரெண்டு பிள்ளைங்களும் கூட்டின்னு போயிட்டு இருக்கணும்ல. அந்த ஆள் என்ன பண்ணிட்டான், பொண்டாட்டி போனால் போதும் பிள்ளைங்களை விட்டு போயிட்டு இருக்கான். ரெண்டு பிள்ளைங்களும் இவங்க வச்சுருக்காங்க. ரெண்டு பிள்ளைங்களை நீ பா பாதுகாத்து ஒரு நல்ல தாயாக இருந்திருக்கணும்ல. அதை விட்டுட்டு கள்ள தொடர்பு வச்சுக்கின்னு அந்த பிள்ளைங்களை நடுத்தரில் விட்டுட்டு பாவம் பிள்ளைங்களாம் தாத்தா தா தாத்தா பாட்டி எடுத்து வளர்க்க போகிறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் தாய் மட்டும்தான் தெரியும், தந்தை யாருன்னே தெரியல. இப்போ அவர் தந்தையாக இவனுங்க எப்படி பிள்ளைங்க ஏற்றுக்கும், அவரும் எப்படி பிள்ளைங்களை ஏற்றுப்பார் டைவர்ஸ் ஆன பிறகு. ஸோ காவல்துறையில் இது எப்படிலாம் இருக்கு பாருங்க. இப்போ அவரால் தான் இவர் இவங்க தற்கொலை பண்ணிக்கினாங்கன்றது இவங்க ஆதாரம் சேகரிக்கணும், சேகரித்தாதான் தெரியும். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ண முடியும்? ஆனால் இது போன்ற அவல நிலை காவல்துறைக்கு வரக்கூடாது. பெண் காவல் அதிகாரிகள் எல்லாருமே எல்லாருக்கும் வந்து மத்தியஸ்தம் பண்ணி வழக்கு முடிக்கிறவங்க இவங்களே வந்து கள்ளக்காதலில் போயிடுறது, தற்கொலை பண்ணிக்கிறது, இதெல்லாம் எவ்வளோ பெரிய அசிங்கங்க, எவ்வளோ பெரிய கேவலங்க. இதெல்லாம் சொல்லு சொல்ல முடியல. பார்ப்போம் இது என்னதான் ஆகுது, என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஃபாலோ பண்ணி மறுபடியும் உங்களுக்கு வந்து நான் அடுத்த காணொலி காட்சியில் இதை பற்றி நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.